அபிஷேக பிரியனான பரமேஸ்வரன் விபூதி பிரியனாக உள்ளான். காடுடைய சுடலை பொடி பூசி என்று தேவாரத்தின் முதல் பாட்டிலேயே ஞான சம்பந்த குழந்தை சொல்லியிருக்கிற மாதிரி சிவன் இட்டுக்கொள்வது மயானத்தில் சவங்களை எரித்து பெறுகிற சாம்பலே திருநீறு. கோமய உருண்டைகளை புடம் போட்டு விபூதி தயார் செய்வார்கள். விபூதியை விட பவித்திரமானது ஒன்றும் கிடையாது. சம்பந்தமூர்த்தி சுவாமிகளின் மந்திரமாவது நீரு என்ற திருநீற்றுப் பதிகத்தை பார்த்தால் போதும், அந்த திருநீற்றுக்கு என்னவெல்லாம் மகிமை இருக்கிறதென்று தெரியும். பஸ்மஜாபாலோபனிஷத் என்ற உபனிஷத்தில் பரமேஸ்வரனே கோமயத்தில் இருந்து எப்படி விபூதி செய்வது என்று விளக்கமாக சொல்லி அது சர்வ பாவங்களையும் போக்கி மோட்சம் தருவது என்று சொல்வதாக இருக்கிறது. நம்மை சுத்தம் செய்து கொள்வதற்கு இரண்டு வழிதான் இருக்கிறது. ஒன்று ஸ்நானம் பண்ணுவது, இன்னொன்று விபூதி அணிந்து கொள்வது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது மகா பெரியவா அருள்வாக்கு.